அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மகா கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். எலெக்ஷன் இன்னைக்கு ஓட்டு போடுறதுக்காக சினிமா நடிகர்கள் எல்லாம் வராங்க. சினிமா நடிகர்களும் நம்மளை மாதிரி ஒரு மனுஷன் தானே, அவனும் நம்மளை மாதிரி ஒரு மனுஷன் பையன் தானே. இந்த ஒரு சில மீடியாக்கள் இருக்குது, அவங்க என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்லறையிலிருந்து, அதாவது கருவறையிலிருந்து கல்லறை வரைன்னு சொல்லிட்டு இந்த சில கடைகளில் வந்து எல்லாமே கிடைக்குங்கிறதுக்காக விளம்பரம் பண்ணுவாங்க. அது மாதிரி இவனுக்கு வேலையே என்னென்னு கேட்டிங்கன்னா, கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, இளவு வீடாக இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் இந்த மீடியாக்கள் ஒரு நாலஞ்சு மீடியாக்கள் இருக்குது. இந்த பிகைண்ட் வுட்ஸு, கலாட்டா மீடியா அப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு பேர் இருக்கானுங்க. இவனுக்கு வேலையே என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் வேலை. தமிழ்நாட்டு மக்களை பூரா கெடுத்து குட்டிச்சாவராக்குறது, அவங்க டைமை பூரா சாப்பிட்றதே இவனுக்கு தான். நேரத்தை பூரா வேஸ்ட் பண்ணுறது இவனுக்கு வேலையே இதுதான். வீணாக போன இந்த மாதிரி இதை வந்து வீடியோ எடுத்து அதை சோசியல் மீடியாவில் வந்து பரப்பி விடுறது. சினிமா நடிகர்களும் சரி, அவங்களும் வந்து மனுஷன்தான். அவன் ஓட்டு போட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்க போகிறான். அதெல்லாம் வீடியோ எடுத்து அவர் வந்தார், அஜித் வந்தார், விஜய் வந்தார், சிவகார்த்திகேயன் வந்தார், அவர் அதை சொன்னார், இதை சொன்னார், இதெல்லாம் தேவையா? திருந்தவே மாட்டானுங்க. தரித்திரம் பிடிச்சவனுங்க. இவங்களால தான் நாடு நாசமாக போகிறதே இவங்களால தான். திருந்துங்க கொஞ்சமாச்சும். இதை பார்க்குறானுங்க பாருங்கள், வேலை வெட்டி இல்லாமல் அவங்கள சொல்லணும்.